Hey hi, hope you having an amazing day. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்க நம்புகிறேன். இதான் என்னுடைய சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி உங்களுக்கு வந்து ரெண்டு ரெசிபி கொண்டு வந்திருக்கிறேன். ஒன்று வந்து ஃபிஷ் பால் குழம்பு, அதுக்கப்புறம் அது ஃபிஷ் ஸ்டூ ஸ்டைலில் இருக்கும், அப்புறம் மீன் ஃப்ரை. இதுக்கு வந்து நான் எடுத்திருக்க மசாலா வந்து மஞ்சத்தூள், தனியாத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், தட்டின பூண்டு, அதுக்கப்புறம் கழுவி வாஷ் பண்ணி நல்லா நீட்டாக வச்சுருக்க அந்த ஃபிஷ்ஷில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு இப்போ எடுத்து வச்சுருக்க இந்த மசாலாவெலாம் போட்டு சால்ட் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட கொஞ்சம் வினிகர் ஆட் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் லெமன் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இது ஃபுல்லாக நல்லா ஈவனாக கோட் பண்ணிடணும். கோட் பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் போல் அதை மேரினேட் பண்ணுறதுக்காக ஓரமாக வச்சிடலாம். அதை வச்சுருக்கிற டைமில் இந்த ஃபிஷ் பால் குழம்பு எப்படி பண்ணலாங்கிறத பற்றி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஜென்ரலாக fish stew எப்படி பண்ணுவோமோ அதே டைப்பில் தான் இதுவும் இருக்கும். ரொம்ப ஈஸி தான், நம்ம இதை பண்ணிக்கலாம். ஒரு அகலமான ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் தேங்காய் பால் எடுக்க வேண்டியது இருக்கும். திக்கு பால் தனியாக எடுத்துக்கோங்க, கொஞ்சம் செகண்ட் பால் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து இப்போ பேனில் பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு பூண்டு கட் பண்ணியது, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், இஞ்சி துருவினது, தனியா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசையணும். உங்களுக்கு வந்து இது பிரேக் ஆகலை அப்படின்னா நீங்கள் சால்ட் போட்டு நீங்கள் நல்லா அதை பிரேக் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாமே ஒன்றோட ஒன்று இன்கார்ப்ரேட் ஆகணும். அந்த ஜூஸஸ்லாம் இறங்கும், கொஞ்சம் தண்ணி விடுறது தெரியும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா போட்டு அதை நீங்கள் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அது நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகிற வரைக்கும் இது சாலடாக சாப்பிட்றது கூட நல்லாயிருக்கும். பட் இப்போ ரெசிபிக்கு வந்து இதை ஃபஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வரைக்கும் நான் ஸ்டவ் ஆன் பண்ணவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. இப்போ நான் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணுறேன். சால்ட் ஆட் பண்ணும்போது கொஞ்சம் தண்ணி விடும். ஸோ அதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கழுவி வச்சுருக்க ஃபிஷ்ஷஸ் எல்லாம் ஒன்று ஒன்று ஆட் பண்ணிவிட்டு அதோடு சேர்த்து இந்த வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். இதில் நான் தக்காளி ஆட் பண்ணலை, நீங்களும் அதே மாதிரி பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள், because உங்கள் கை வந்து இந்த முள்ளெல்லாம் குத்தும். பட் கேர்ஃபுல்லாக நீங்கள் பண்ணுங்கள். இப்போ வந்து லெமன் எடுத்திருக்கேன், ஹாஃப் லெமன். அதை வந்து அதோட புழிஞ்சிக்கலாம். புழிஞ்சு அதை கொஞ்ச நேரம் ஒரு 5 மினிட்ஸ் வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா செகண்ட் பாலை வந்து நம்ம ஊற்றணும். இது வரைக்கும் நான் இன்னும் ஸ்டவ் ஆன் பண்ணவே இல்லை. செகண்ட் பால் எடுத்திருக்கிறது இப்போ நான் அதோட ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு அதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னும் தேவைன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் வேணான்னா நீங்கள் இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நான் ஆக்சுவலி ஸ்டவ்வே ஆன் பண்ண போகிறேன். எனக்கு இன்னும் கொஞ்சம் மஞ்சத்தூள் தேவைப்பட்டுச்சு, அதனால் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆட் பண்ணி இப்போ நான் அதை கொதிக்க வைக்க போகிறோம்.
இப்போ அதை மூடி போட்டு கொஞ்சம் அது பாயில் ஸ்டார்ட் ஆகும்போது நான் அதை மூடி போட்டிருக்கேன். மூடினதுக்கப்புறமா அது நல்லா பாயில் ஆகணும். அவ்வளோதான் அந்த குழம்போட ப்ரிப்ரேஷன். இது நல்லா வெந்து ஃபிஷ்ஷெல்லாம் சாஃப்டானதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் முழுசு முழுசாக இருக்கிற மாதிரிலாம் தெரியாது. அது எல்லாமே பிளெண்ட் ஆகி ஈஸியாக குக் ஆகி தான் இருக்கும். அது நல்லா குக் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், அது குக் ஆக ஆரம்பிக்கும் போது நல்லா பிரைட் கலராக நல்லா வருது பாருங்கள். எல்லாமே நல்லா சேர்ந்து வரும். அது ஒரு மாதிரி திரி திரி ஆகுதுன்னு நினைக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு பால் ஊற்றும் போது நமக்கு அது கரெக்டாக இருக்கும். இப்போ அது நல்லா குக் ஆகி எல்லாம் பிளெண்ட் ஆகி சூப்பராக இருக்குது. இப்போ மீன் வெந்துருச்சான்னு நீங்கள் செக் பண்ணணும். செக் பண்ணதுக்கப்புறமா வெந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு பாலை ஆட் பண்ணிடலாம். நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது ஃபஸ்ட் பால் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அதை கொதிக்க வைக்க வேண்டாம், அதை அப்படியே இறக்கிடலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு பால் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆட் பண்ணதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை இப்போ நம்ம இறக்கி வச்சிடலாம். அது கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. டேஸ்ட் டெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா அவ்வளோதான், உங்களுடைய fish stew தேங்காய் பால் ஃபிஷ் குழம்பு ரெடி. ரொம்ப ஈஸி, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நிறைய ஆயில் போட்டு அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாமல் ரொம்ப நீட்டான ஒரு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த ஃபிஷ் பீஸ் வந்து. ஸோ இப்படி தான் இந்த குழம்பு பண்ணணும். அடுத்து நம்ம மேரினேட் பண்ணியிருக்க வச்சுருக்க ஃபிஷ்ஷஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம். நான் 2 பேட்சாக அதை ஃப்ரை பண்ணி எடுத்தேன். ஜென்ரலாக ஃபிஷ்ஷோட குக்கிங் டைம் வந்து ஒரு 5 to 8 மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் வச்சுருக்க ஃப்ளேம் பொறுத்து அது நல்லா நீட்டாக குக் ஆயிரும். குக் ஆகிற வரைக்கும் அது நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதை சர்வ் பண்ணிக்கலாம். இதை ரொம்ப ஈஸியான ரெசிபி. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி முடிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு 30 to 35 மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் ஃபுல் குக்கிங்குமே முடிச்சிடலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். அந்த ஸ்டூ வந்து ரைஸ், கீ ரைஸ், அப்புறம் தோசை, பன் தோசை, செட் தோசை, கல் தோசை, அந்த மாதிரி திக்கான தோசைக்கெலாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அப்பப்போ ஹீட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் ரொம்ப நாள் வைக்க முடியாது. ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டு நம்ம அதை ஃபினிஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபீட்பேக் சொல்லுங்கள். Let your cooking time be your happy time. Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Have a great day. Bye.